கார்த்திக் வந்து பாம் தான் உள்ளே இருக்குன்னு தெரிஞ்ச உடனே இப்போ என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ணுவேன், இதை எடுத்துகிட்டு எங்கேயாவது இறங்கிடலாமா, இல்லை இந்த பாம்பை இங்கேயே விட்டு போனால் இவ்வளோ பேர் உயிர் போகிறதுக்கு நானே காரணமாயிடுவேன், என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக இவ்வளோ பேர் உயிரை வந்துட்டு எடுக்கிறது ரொம்பவே தப்புன்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. இவர் தயங்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, உன் குடும்பத்தில் உயிரோடு இருக்கணும்னா நீ வந்து அந்த பாம்பை அங்கே வச்சுட்டு தான் வரணுன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் வேணாம் வேணான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க ஒரு பக்கம் கார்த்திக் அப்பா வந்து பேசுகிற பேச்சுக்கு வந்துட்டு அந்த ரவுடிங்க அந்த ஆளுங்க வந்துட்டு முகமூடி போட்டவங்க வந்துட்டு நீ பேசுகிற எல்லா பேச்சுக்கும் இங்கே இருக்கிற வந்துட்டு உனக்கு பிடிச்சவங்க வந்துட்டு என்கிட்ட அடி தான் வாங்குவாங்கன்னு சொல்கிறாங்க. உனக்கு பிடிச்சவங்க யார் சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு அவர் அடிக்கிற மாதிரி போக அண்ணமும் அவங்க சித்தப்பாவும் வந்துட்டு இங்கே பாரு என் மாமா மேலே ஒரு கடி பட்டுச்சு உன் கையை வெட்டிடுவேன்னு அண்ணன் ஒரு பக்கமும், அவங்க சித்தப்பா வந்து ஏய் அவர் யார் தெரியுமா, அவர் மேலே கையை வச்சா அவ்வளோதான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ நீங்கள் ரெண்டு பேர் தானா, அதோ தெரிஞ்சிச்சு ரொம்ப துள்ளுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோ இங்கே வாயா இங்கே வா செல்லம் செல்லம்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்புறம் அவனை கூட்டிகிட்டு வந்து சரியான அடி அடின்னு அடிக்கிறாங்க. செம்மையாக போட்டு அவர் மயங்கியே விழுந்துறாரு. சித்தப்பா சித்தப்பா நான் அண்ணன் அழுதுட்டு இருக்க வேணாடா விட்டுருங்க விட்டுருங்கன்ட்டு கார்த்திகோட அப்பா ஒரு பக்கம் கலங்கிட்டு இருக்கிறாரு பயந்துட்டு. இங்கே அதுக்கப்புறமா தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லி தொளிக்கிறாங்க. அப்புறமா அவர் மயக்கத்துலேருந்து எந்திரிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சரவணன் வந்துட்டு அவங்க மாமா சொன்னனால வேறு வழி இல்லாமல் கால் பண்ணுறாங்க. அவங்க அம்மா கால் பண்ணால் யார் ஃபோனுன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னோடய ஃபோன் தான் சொல்கிறாங்க. அப்புறமா ஸ்பீக்கரில் போட்டு எதுவும் பேசக்கூடாது ஒழுங்காக பேசுன்னு சொல்கிறாங்க. சொல்லு சரவணான்னு சொல்கிறாங்க. எங்கம்மா இருக்கீங்க, இன்னும் வரல, மாமா கேட்டுகிட்டே இருக்காருன்னு சொல்கிறாங்க. வீட்டில் தாண்டா இருக்கும். ஏன் இன்னும் வரல, சீக்கிரம் வாங்க, நீ நீ சொன்ன மாதிரி நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடலாம், நீ தான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், நான் எல்லா இதுவும் இது பண்ணிட்டேன், நீ தான் வரணும், அப்போ தான் நம்ம பிளான் கரெக்டாக பக்காவாக நடக்கும்னு சொல்கிறாங்க. உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னம்மா நீ மறந்துட்டியா நம்ம பிளான்? ஏய் அதெல்லாம் இல்லைடா, அமைதியார் அமைதியாருன்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. பயந்து போயிடுறாங்க அவங்க ஹஸ்பண்ட் எல்லாரும் ஏதோ ஒரு பிளானை போட்டு வச்சுருக்காங்களேன்னு சொல்லி கேட்டுறதுனால. சரிம்மா நீ சீக்கிரம் வா, நீ கண்டி வரல நானே அங்கே கிளம்பி வந்துடுவேன்னு சொல்கிறாங்க. இல்லைடா இல்லைடா நீ வராத, நாங்களே வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க ஒரு பக்கம். இங்கே அண்ணன் வந்துட்டு என்னடா இது ஒன்றும் புரியலையேன்னு குழப்பத்தில் இருக்க ஃபோன் வச்சுட்ட பின்னாடி ஏய் என்னடி பிளான் பண்ணீங்க, யார் குடியை கெடுக்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் கேட்க அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே சரவணன் ஏன் அம்மா இப்படி ஒரு மாதிரி பேசுகிறாங்க, என்னவா இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே கார்த்திக்கு எப்படி என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே ட்ரெயினில் வந்தவர் வந்துட்டு சொல்கிறாரு, இன்னும் நேரத்தில் இந்த இதுவில் வந்துட்டு பாம் இருக்குது வெடிக்க போகுதுன்ற மாதிரி சொன்னனால எல்லாருமே கொஞ்சம் பதட்டம் ஆயிடுறாங்க. பிரபு இங்கே கயல் அவங்க எல்லாருமே கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா இது இவர் சொல்கிறது உண்மையாக பொய்யான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அது சொன்னது நடக்குது, அவர் கனவுல சொன்னது நடக்குது அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா இன்னுமே பயந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி எப்படி கயலும் கார்த்திக்கும் வந்துட்டு இந்த பாம்பு வந்துட்டு வெடிக்க விடாமல் பண்ண போகிறாங்க, என்ன நடக்க போகுதுன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.